ஆன்மீகிட்டாண்டுர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய விஞ்ஞான தொழில்நுட்பம் என்பது AI என்பது Artificial Intelligence என்று சொல்லுகிறார்கள். செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லுகிறார்கள். செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லுகிறார்கள். இந்த செயற்கை நுண்ணறிவு என்ன என்று என் அகஸ்தீஸ்வரன் ஒரு கேள்வி கேட்டேன். அந்த அகஸ்தீஸ்வரன் எனக்கு 5 இடங்களுக்கு சென்று வர சொன்னார். அந்த 5 இடங்களுக்கு சென்றேன். கரூர் மாவட்டத்திலே கரூருக்கு பக்கத்திலே சதாசிவ பிரம்மம் என்ற ஒரு ஞானியிடம் சென்றேன். அந்த ஞானி தன்னுடைய சூட்சும தேகம் நிழலுருவமாக பிறருக்கு காட்சி தருவதுதான் சாயூச்சியம் என்ற ஒரு பதில் கிடைத்தது. அந்த கரூரார் என்கின்ற கருவூரார் சித்தருக்கு அருகிலே 10 கிலோமீட்டரிலே நெரூர் சதாசிவ பிரம்மம் என்ற ஒருவர் சன்னிதானத்திற்கு சென்று அந்த சாயுச்சியம் தான் இன்றைய தொழில்நுட்பம் AI என்பதை அறிந்து கொண்டேன். தன்னுடைய நிழல் உருவமே ஒளி தேகமாக தூரத்திற்கு பிரபஞ்சம் முழுவதும் செல்லுகின்ற ஆற்றலை தருகிறது என்பதை சதாசிவ பிரம்மத்திட்ட உணர்ந்து கொண்டேன். அடுத்து கருமாரப்பட்டி வெள்ளையானந்த குருவிடம் சென்றேன். அவரை பற்றி நிறைய உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். அவரும் சாயுச்சியம், நிழல் உருவம், அழியாத தேகம் என்ற ஒளி தேகத்தின் மூலம் நாம் எங்கு வேணாலும் செல்லலாம் என்பதை தான் அவர் ஒரு திருமணத்தின் பத்திரிகையில் கூப்பிடுகின்ற போது திருமண வீட்டிற்கு இவர் படுத்துக் கொண்டிருக்கும் போது திருமண வீட்டிற்கு பெங்களூருக்கு சென்றிருக்கிறார். அவருடைய நிழல் உருவம் போட்டோவிலே விழுந்திருக்கிறது. மேலும் ஆராய வேண்டும் எண்ணம் எனக்கு வந்தது. சுதந்திர போராட்ட தியாகி பாண்டிச்சேரி அரவிந்தர் ஆசிரமம் சென்றேன். அந்த அரவிந்தர் ஆசிரமத்தினுடைய புத்தகத்தினுடைய முக்கிய கருத்தை தான் சொல்ல ஒன்று ரெண்டு தான் சொல்ல முடியும். அப்படி சொல்லுகின்ற போது 1939 41 அவர் மேற்கு வங்கத்தில் இருக்கும் போது அவர் மீது ஒரு கொலை கேஸை போட்டு விட்டார்கள் பிரிட்டிஷ் அரசு. அப்பொழுது அந்த ஜட்ஜியிடம் செல்கிறார். அந்த ஜட்ஜி காவியினுடைய அர்த்தம் ஜடாமுடி, காவி, உத்தராட்சம், திருநீர் பட்டை, கையில் கமண்டலம், தண்டம் இதெல்லாம் ஏன் வைத்திருக்க என்பதற்கு விளக்கம் சொன்னார். சரி, ஒரு காலம் என்பது அந்த காலத்தை பற்றிய உண்மையை சொல்ல முடியுமா என்று கேட்டார். பக்கத்தில் இருக்கிற ரூமில் என்னை போட்டு லாக் பண்ணி விட்டு சாவி என்னிடம் கொடுத்து விடுங்கள், நான் கதவை தட்டி திறக்கின்ற போது திறங்கள் என்று சொல்லிவிட்ட பிறகு அவர் சொல்லுகிறார், 6 மணி நேரம் கழித்து கதவை திறங்கள் என்று. அப்பொழுது சொல்லுகிறார், பிரிட்டிஷ் தேம்ஸ் நதிக்கரையிலே ஒரு கிறிஸ்டின் சர்ச்சிலிருந்து 100 அடி தூரத்திலே உங்கள் வீடு. அப்பொழுது யுத்தத்தின் போதே குண்டு போட்டு சர்ச்சி இடிந்து விட்டது, உங்கள் நாய் செத்து விட்டது, உங்க மாமியார் கால் முறிந்து படுத்திருக்கிறார்கள், உங்க மனைவி கையில் சோல்டரில் அடிபட்டிருக்குது, உங்க மகள் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள்.
நான் ஒரு கேஸ் விஷயமாக உங்க தகப்பனார் ஜட்ஜியாக இருக்கின்ற கோர்ட்டிற்கு பக்கத்திலே நான் ஒரு குற்றவாளியாக இருக்கிறேன். நீங்கள் தபால் அப்பொழுது இல்லை, முதல் உலக யுத்தம் ஏற்படுகின்ற போது தபால் போக்குவரத்து எல்லாம் இல்லை. அந்த நேரத்தில் தான் அந்த கோர்ட்டு நிகழ்ச்சிகள் நடக்கின்ற போது இவர் அந்த கோர்ட்டில் குற்றவாளியாக இருக்கிறார் அரவிந்தர். அவர் திரும்பி வந்தார். வந்த பிறகு இந்த சொன்ன நிகழ்ச்சிகள் எல்லாம் அவரிடம் ஜட்ஜியிடம் சொன்னார். உங்களுக்கு இது ஆதாரபூர்வமாக தபால் அனுப்ப சொல்லிக்கன்னு சொன்னார். 15 நாள் கழிச்சு அவரை கூப்பிடுகின்ற போது அவருக்கு சரியான தகவல் வரவில்லை. அடுத்து ஒரு நாள் கழித்து தகவல் வந்து விட்டது. தகவல் வருகின்ற போது இவர் சொன்ன போட்டோக்கள் ஆதாரங்களை எல்லாம் மகள் அனுப்பியிருந்தாள். உடனே இவரை நீங்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரியாக இருப்பதால் பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கு சென்று விடும் போது உடனே பாண்டிச்சேரியில் வந்து அரவிந்தர் ஆசிரமம் நடத்தினார். அதுவும் இன்று இருக்கின்ற AI தொழில்நுட்பத்தின் முன் தன் சூட்சும தேகத்தை வெளியில் காட்டிக் கொண்டார்கள். அதே போன்றுதான் ராணிப்பேட்டைக்கு பக்கத்திலே திருவலம் சிவானந்தா என்ற ஒரு சாமியாரை பார்க்கின்ற போது அவரும் தன் சரீரம் உயிரோடு இருக்கும் போதே Jeeva Samadhi வைத்து விடுங்க என்று சொல்லுகின்ற போது அவரும் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் சமாதி எடுக்கலாம் என்று சொல்லுகின்ற போது அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் கனவிலே சென்று நேரடியாகவே நான் சமாதியில் இருந்து வருகிறேன், நீதான் சமாதியை திறந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார். சமாதியை திறப்பதை நிறுத்திவிட்டார்கள். அப்பொழுது சதாசிவ பிரம்மம், கருமாரப்பட்டி வெள்ளையானந்தா, திருவலம் சிவானந்தா. இன்னொரு நிகழ்ச்சி சொன்னது தோப்பா சுவாமிகள், ராமலிங்க சுவாமி காலம். வேலூர் சத்துவாச்சாரிக்கு பக்கத்திலே தோப்பா சுவாமிகள், தோப்பா சுவாமி சன்னிதானத்துக்கு சென்றேன். தோப்பா சுவாமிகளும் ராமலிங்க சாமியும் சமகாலகின்ற போது தோப்பா சுவாமியும் அந்த பிரிட்டிஷ் சார்ஜென்ட் நிர்வாணமாக இருக்கும் வந்து உள்ளே போடுகின்ற போது ஜெயிலில் இருக்கிறார், சாப்பிடுகின்ற டைனிங் ஹாலிலே நிர்வாணமாக நிற்கிறார். அதுவும் இன்றைய தொழில்நுட்பம் ஐஏ என்ற தொழில்நுட்பத்துக்கு உட்பட்டது. அதே போன்று எனக்கு இன்னொரு நினைப்பு வந்தது. ஆந்திரா குப்பம் என்ற ஊரிலே சுடுகாட்டு சாமியார் சிவானந்தா சதானந்தா என்ற ஒரு சாமியினுடைய சன்னிதானம் சென்றேன். அவருடைய வரலாறை பார்க்கின்ற போது அவரும் தான் ஒரு பஸ்ஸிலே ஏற வேண்டும் என்று நினைக்கிறார். திருவண்ணாமலை பக்கத்திலே அந்த பஸ்ஸுக்காரர்கள் நிறுத்த மாட்டேன் என்று போய்விட்டார்கள். இவர் கையை தட்டி கீழே உட்கார்ந்து புளிய மரத்திலே படுத்து விட்டார். அந்த பஸ்ஸுனுடைய முதலாளி என்னிடம் சொன்னார், பஸ்ஸு நகரவே இல்லை, அப்புறம் சாமி தான் பஸ்ஸை நிறுத்திவிட்டார் என்று சொல்லி பஸ் டிரைவர்ல இருந்து மெக்கானிக்கிலிருந்து முதலாளி நாங்கள் எல்லாம் அவர் காலில் போய் விழுந்தோம். சுவாமி தவறு நடந்து விட்டது, நீங்கள் இந்த பஸ்ஸை ஓட விடுங்கள் என்று சொன்ன பிறகு கையை தட்டி போய் ஸ்டார்ட் பண்ணு என்று சொல்கின்ற போது கையை தட்டி ஸ்டார்ட் பண்ணும்போது பஸ் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. அவரும் இந்த ஐஏ தொழில்நுட்பத்தை AI தொழில்நுட்பத்தின் மூலம் தன் Sukshma Sharira த்தை மூலம் அந்த பஸ்ஸினுடைய பஸ்ஸை நிறுத்துவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். அப்ப சதாசிவ பிரம்மம், கருமாரப்பட்டி வெள்ளையானந்த சாமி சமீபத்தில் வாழ்ந்தவர், ராமலிங்க சுவாமி காலத்தில் தோப்பா சுவாமிகள், திருவலம் சிவானந்தா, சதானந்தா, இவர்களை எல்லாம் நான் நற்றாட்டீஸ்வரன், காவிரி கொடகிலிருந்து உற்பத்தியாகி காவிரி பூம்பட்டினம் வரைக்கும் 800 கிலோமீட்டர். அந்த 800 கிலோமீட்டர் 400வது கிலோமீட்டர்ல சாவடிப்பாறை அருமத்திலே ஒரு கல்லின் மேலே தவம் செய்து மும்மூர்த்திகளை தன் தவத்தின் மூலம் வர வைத்திருக்கிறார். அவர் பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கியிருப்பதற்காக அந்த காவிரி நற்றாட்டீஸ்வரரை மணல் லிங்கத்தை வைத்து பூஜை செய்தார். ஆகவே என் குரு நற்றாட்டீஸ்வரர் சென்று வாருங்கள், யோக வித்தை கற்றுக்கொள்ளலாம். நற்றாசிடம் சென்று வாருங்கள், வாசி வித்தை கற்றுக்கொள்ளலாம். நற்றாசிடம் சென்று வாருங்கள், உங்க ஊழ்வினை பிறவி சாபம் பாவம் நெருங்கும் என்று நான் நிறைய பேரை சொல்லியிருக்கிறேன். என் அகஸ்தீஸ்வரன் எனக்கு சாயூச்சியம் என்ற ஒன்றை, சாயூச்சியம் பெற்ற பிறகுதான் நீ வெளியில் வர வேண்டும், அதுவரை நீ வெளியில் வரக்கூடாது என்று சொன்னார்கள். ஆகவே இன்னும் 6 ஆண்டு காலம் நான் ஆத்மாவை அறிந்து ஒளி அறிந்து வாசி அடக்கி சரீரத்தை மறந்து கோமா நிலைக்கு சென்ற பிறகு ஒளி தேகம் எங்கெங்கு சென்று என்ன செய்கிறது என்பதை அறிந்த பின் தான் மக்களுக்கு போதிக்க வேண்டும். சில நேரங்களில் கிருகிருப்பு வருகின்ற போதும், சில நேரத்தில் யோகத்தில் ஆற்று நின்றுவிடப் போகின்ற போதும் அதற்கு சரியான விளக்கம் தருவதற்கு சிஷியர்களும் இல்லை, குருமார்கள் இல்லை. என் குருமார்கள் எல்லாம் 80-90 வயசு ஆகி இறந்து விட்டார்கள். ஆகவே யாரிடமும் கேட்கவில்லை. தன்னறிவு, பட்டறிவு, சுய அறிவு, புத்தக அறிவின் மூலம் இந்த வித்தையை இந்த உலக மக்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த AI தொழில்நுட்பம் என்பது சாயூச்சியம், தன் நிழல் உருவமே யார் கண்ணுக்கும் தெரியாமல் போவது போன்று செய்து நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். ஆகவே இந்த தொழில்நுட்பம் இன்னும் 40 ஆண்டு 30 ஆண்டுகளுக்கு பிறகு வளர்ந்தால் தீமைகள் தான் பரகும். 60% தீமைகளும் 40% நன்மைகள் மட்டும் நடக்கும். ஆகவே சத்தியம் தர்மத்திற்கு ஒரு சோதனை வரும். ஆகவே சத்தியமே ஜெயதே என்கின்ற காந்தியடிகள் எழுதிய சத்தியமே ஜெயதே சத்திய சோதனை என்பதும், கோர்ட்டும் இந்திய அரசாங்கமும் பார்லிமென்ட்டும் இந்திய சட்டமன்றங்களும் சத்தியமே வெல்கும், உண்மையே வெல்கும். சத்தியம், தர்மம், உண்மை, அறிவு, அன்பு, பசிக்கன்னம், உலக சமாதானம், நீர்வளம், நிலவளம், மக்கள் நலம், நோயற்ற வாழ்வு வேண்டி ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர், எப்பொருள் யாரார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பதறிவே. உலகம் முழுதும் பத்தினி என்கின்ற போது சரீரத்துக்குள்ளே ஒளிகண்ட ஞானிகளை வணங்க வேண்டும், விவசாயி வணங்க வேண்டும், விவசாய கூலி பாராட்டப்பட வேண்டும், வாங்கிய கடனை கட்டிட வேண்டும்.
பஞ்சபூதங்களை சீரழிக்கின்ற விஞ்ஞானத்தை தடுத்து நிறுத்திட வேண்டும். ஆகவே நமசிவாயம் என்ற சொல் உலகம் பொதுமறை சொல் என்பதை உலக மக்கள் உணர்ந்து கொண்டு அனைவரும் வாசி ஓட்டி தன்னுள் ஒளி காண்ட வேண்டும். விந்துவை கீழ்நோக்கி இறக்கும் விந்துவை மேல் நோக்கி கபால உச்சிக்கு ஏற்றுகின்ற பயிற்சி தான் வாசி பயிற்சி. அதிலே சரியான குருமார்கள் கிடைத்து நீங்களே உங்களை ஊழ்வினை இருந்தால் அறிந்து கொள்ளலாம். ஹரியோம் மகசி ஸ்வராய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ சர்வ பிரசோதயாத். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.